Hi friends.
Hi friends.
Okay, இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னு பார்த்தோன்னா, நம்மளோட சேனலுக்கு வந்துட்டு 6K வந்துட்டு சப்ஸ்கிரைபர் வந்து வந்திருக்குறாங்க. ஸோ எல்லாருக்கும் வந்துட்டு ரொம்ப ரொம்ப thanks. So அதனால் வந்துட்டு ஏதாவது ஒரு ஸ்வீட் ரெசிபி வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசித்தோம். ஃபஸ்ட்டு வந்து சரி ஓகே கேசரி செய்யலான்னு பார்த்தோன்னா பிள்ளைங்களுக்கு வந்து போர் அடிச்சிடுச்சு அடிக்கடி கேசரி செஞ்சு கொடுத்து. அதுக்கப்புறம் சரி ஓகே ghee mysorepak வந்து செய்யலாம் அப்படின்னு வந்து சொன்னாங்க. இன்றைக்கி மழைன்றதுனால ஸ்கூல் வந்து லீவ் விட்டுட்டாங்க. ஸோ பிள்ளைங்க இருக்கும் போதே நம்ம வந்து அவன் செய்யலான்னு சொல்லி அப்புறம் என் பொண்ணு வந்து அவங்க தான் செய்வேன்னு சொல்லி வந்து <laughs> உட்காந்துக்கிட்டாங்க. அப்புறம் செஞ்சிட்ருக்கும் போதே இடையில பயங்கர கலாட்டெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் என் பொண்ணு தான் வந்துட்டு 90% வந்துட்டு அவங்க தான் எல்லாமே பண்ணாங்க. நான் அளவு என்ன அந்த எப்படி அந்த மெயினான வேலையை மட்டும் நான் செஞ்சுட்டு மற்றதெல்லாம் வந்துட்டு அவங்க தான் வந்து செஞ்சாங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே வந்துட்டு ஒன்ஸ் அகைன் வந்துட்டு ரொம்ப ரொம்ப thank you. So இதே மாதிரியே உங்களோட சப்போர்ட் வந்து கொடுங்க. மெஷர்மெண்ட் வந்து என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த கப்பில் வந்துட்டு கடலை மாவு எடுக்கிறீங்களோ அதே மெஷர்மெண்ட்டு தான் நம்மளுக்கு வந்து கடைசி வரைக்கும் வந்து வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு வந்துட்டு 1 கப் வந்துட்டு கடலை மாவு வந்து எடுத்துகிட்டு ட்ரை ரோஸ்ட் வந்து பண்ணிக்கோங்க. ட்ரை ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறம் சலிச்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதே கப்பில் வந்துட்டு 1 கப் வந்துட்டு சுகர், அதுக்கு ஹாஃப் கப்பு வந்துட்டு வாட்டர், ரெண்டுத்தையும் போட்டு ஒரு கம்பி பதம் வந்து வரணும். இதான் சர்க்கரை பாகு வந்துட்டு ஒரு கம்பி பதம் வந்து வரணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து சலிச்சு வச்சுருக்க கடலை மாவு வந்துட்டு ஒரு பவுலில் மாற்றிட்டு நம்ம ஒரு கப் வந்துட்டு ஒரு கப்பு அதில் வந்து ஹாஃப் கப்பு வந்துட்டு நெய், ஹாஃப் கப்பு வந்துட்டு எண்ணெய், ஸ்மெல் வராத எண்ணெய், இந்த ரீஃபைண்ட் ஆயில் அந்த மாதிரி. உங்களுக்கு ஒரு கப் வேணும்னாலும் நெய் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். என்கிட்ட வந்துட்டு கம்மியாக இருந்ததுனால நான் ஹாஃப் கப் வந்துட்டு நெய், மீதி வந்துட்டு எண்ணெய் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். இதை வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, நம்ம கொஞ்சமாக தோசை மாவு பதத்துக்கு வந்துட்டு தண்ணியாக வந்து கரைச்சி வந்து கடலை மாவு வந்து எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் அந்த சர்க்கரை பாகில் வந்து கரைச்சி வச்சுருந்த மாவு எடுத்து மிக்ஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பேலன்ஸ் இருக்கிற ஆயில் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுட்டு அது வந்து அல்வா பதத்துக்கு வந்து வரணும். அப்புறமா என்ன பண்ணணும்னா, ஒரு பிளேட்டில் வந்துட்டு எண்ணெய் தடவிட்டு அதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன ஷேப் வந்து வேணுமோ அந்த ஷேப்க்கு வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுதான் வந்துட்டு கரெக்டான மெஷர்மெண்ட், ஈக்குவல் மெஷர்மெண்ட். சுகரும் மாவும் வந்துட்டு நீங்கள் எந்த அளவுக்கு வந்து மாவு எடுக்கிறீங்களோ அதே அளவு வந்துட்டு சுகர் வந்து எடுத்துக்கணும். சுகர் வந்துட்டு நீங்கள் இப்போ 2 கப் போடுறீங்கன்னா அதில் வந்து 1 கப்பு, ஹாஃப் கப்பு தான் வந்துட்டு நம்ம தண்ணி வந்து ஊற்றணும். இதுதான் வந்துட்டு கரெக்டான மெஷர்மெண்ட். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரெசிபி வந்து நல்லாயிருக்கும். கடிடா எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
செம்மை.
செம்மையா.
ஓகே, என் பசங்க வந்து ஏதோ சொல்லணும்னு வந்து சொல்கிறாங்க. ஆ ஓகே, சொல்லுங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அப்படியே
அவங்க ஃபேன்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.